இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஷிஃப்ட் மட்டும் ரன் ஆகக்கூடிய ஒரு எம்என்சி எலக்ட்ரிக்கல் அசம்பிளி கம்பெனியில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் மற்றும் தொலைபேசி எண் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்காக யாரிடமும் நீங்கள் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா, காருடைய எலக்ட்ரிக்கல் பார்ட்ஸ் அசம்பிள் பண்ணக்கூடிய வேலைக்கு தான் ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எட்டு மணி நேரம் தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்க போகுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஷிஃப்ட்டு மட்டுமே ரன் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு நைட் ஷிஃப்ட் இருக்காது அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தபடியாக அந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நமக்கு பதினாறாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம் வரைக்கும் நம்மளுடைய கல்வி தகுதிக்கேற்ப நமக்கான சம்பளம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள். ஒன் ஹவர் நீங்கள் ஓட்டி பார்க்குறீங்க அப்படின்னா நூற்றி நாற்பது ரூபான்ற விகிதத்தில் உங்களுக்கு வழங்கப்படும். இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்களில் இரண்டு முறை உங்களுக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இலவசமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. யூனிஃபார்மும் இந்த நிறுவனத்தின் மூலமாகவே ப்ரொவைட் பண்ணுறாங்க. தங்குமிடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு இலவசமாக ஹாஸ்டல் வசதி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா லோ காஸ்ட்டில் ரூம் ப்ரொவைட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எந்த பகுதியில் அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்புகள் எங்கே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய மறைமலை நகரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்புகளும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைக்கு நீங்கள் கால் பண்ணும்போது இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெளிவாக கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.